கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலை வேளையில் கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி கேட்க காத்திருக்க உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்று தியானிக்கிற வேத வசனமாவது 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது என்று பவுல் சொல்லுகிறார். எபேசு பட்டணத்தில் நான் நல்லா ஊழியம் செய்வதற்கு எனக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். எனக்கு உதவிகளையும் ஒத்தாசைகளையும் செய்ய அனைவரையும் வைத்திருக்கிறார். சுவிசேஷத்தை நான் நல்லா பிரசங்கிக்க எனக்கு தேவன் உதவி செய்கிறார் என்று எபேசு பட்டணத்தில் இருந்து நான் சொல்கிறேன் உங்களுக்குன்னு சொல்லிட்டு கொரிந்திய சபைக்கு பவுல் சொல்லுகிறார். அல்லேலூயா. எனக்கு அனுகூலமான வாசல் திறந்திருக்கிறது என்று. அல்லேலூயா. இன்னைக்கு அந்த அனுகூலமான வாசல், அதாவது சுலபமான வாசல், கஷ்டமான நேரத்தில் நமக்கு உதவி வரும் பொழுது அது நமக்கு ஒரு அனுகூலமான காரியம் அல்லவா? அல்லேலூயா. பாருங்க, தேசத்துல கொடிய பஞ்சம், எங்க பார்த்தாலும் பசி பட்டினி, ஜனங்கள் நா வறண்டு தாகத்தோடு பசியோடு கூட இருக்கிறாங்க. அந்த டைம்ல 7 வருஷம் செழிப்பாண்டு, 7 வருஷம் பஞ்சம். அந்த பஞ்ச காலத்துல யோசேப்பை ஆண்டவர் ஞானமாய் நடத்தி செழிப்பு காலத்தில் ஆகாரத்தை சேர்த்து வைத்து அதை பஞ்ச காலத்திலே ஜனங்களுக்கு கொடுக்கும்படியாய் ஒரு அனுகூலமான வாசல் யோசேப்புக்கு மூலமாய் ஜனங்களுக்கு திறக்கப்பட்டது. ஹல்லேலூயா. அது மாதிரி தான் நமக்கும் ஆண்டவரே எங்களுடைய சூழ்நிலைகள், கஷ்டங்கள், போராட்டங்கள் மத்தியில் ஆண்டவரே ஒரு நன்மையை பார்க்க மாட்டேனா, ஒரு மேன்மையை நான் பார்க்க மாட்டேனா என்று நீங்கள் எண்ணிக்கொண்டு இருப்பார்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு அனுகூலமான கதவு திறக்கப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் ஒரு ஆசீர்வாத வாசலை உங்களுக்கு திறப்பாராம். அது மாத்திரமில்லாமல் சமாரியாவிலே தேசத்திலே கொடிய பஞ்சம், எங்கு பார்த்தாலும் பஞ்சம், பசியும் பட்டினியும் தான் அந்த சமாரியாவிலே இருந்தாங்களாம். பார்த்தீங்கன்னா எலிசா சொல்றாரு, தீர்க்க தரிசன வார்த்தைகள், கர்த்தரிடத்திலிருந்து வெளிப்பட்ட வார்த்தைகள், நாளைக்கு இதே நேரத்தில் உங்களுக்கு வார்கோதுமையும் கோதுமையும் குறைந்த விலைக்கு கிடைக்கும் சொல்றாரு. அல்லேலூயா. தீர்க்க தரிசன வார்த்தை மூலமா அதை கேட்ட ஜனங்கள் என்ன பண்றாங்களா, அதிர்ச்சி அடைகிறாங்களாம், பிரமிக்கிறாங்களாம். இது எப்படி ஆகும், எங்குமும் பஞ்சம் இருக்கிறது, எங்களுக்கு எப்படி ஒரு நன்மை உண்டாகும் சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அன்று இரவு 12 மணி 1 மணிக்குள்ளாக 4 குஷ்டரோகிகள் என்ன பண்ணுறாங்க, நம்ம இங்கே இருக்கிறது வேஸ்ட்டு, பசினால் செத்து போகிறதோட நம்ம சீரிய இராணுவனிடத்திலே போகலாம், போய் பார்க்கலாம், அவங்க உயிரோடு வச்சுருந்தா வைக்கலாம், இல்லைன்னா செத்து போனால் செத்து போகலாம், நம்ம நேராக அங்கே போயிடலாம் சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இவங்க 4 பேரும் போகிறாங்களாம். போகும்போது அந்த நடைகள், அதாவது அவங்க நடந்து போகிற அந்த சத்தம் ஒரு இராணுவம் போல, குதிரை வீரர் சத்தம், இரைச்சல்கள் இராணுவத்திற்கு தயாராக ஓடிக்கொண்டு வருகிறது போல அந்த சத்தம் கேட்டும்பொழுது சீரிய இராணுவங்கள் என்ன பண்ணாங்களா, பயந்து நடுங்கி எல்லா போருக்கு வராங்க, அல்லேலூயா. சமாரியர்கள் போருக்கு நமக்கு ஆயத்தப்பட்டு ரெடியாக வராங்க, நம்ம ஓடிடலான்னு சொல்லிட்டு எல்லா பொருட்கள், பண்டங்கள், தானியங்கள் எல்லாவற்றையும் விட்டுட்டு அவங்க ஓடிடுறாங்களா. அல்லேலூயா. இந்த குஷ்டரோகிகள் உள்ளே செல்லுகிறார்கள், நல்லா வயிறு நிறைய சாப்பிடுறார்கள், திருப்தியா இருக்காங்க. உடனே ஒரு குஷ்டரோகி சொல்றான், உடனே நம்ம என்ன பண்ணணும், இந்த அதிசயத்தை நம்ம என்ன பண்ணணும், தேவன் செய்த நன்மையை நம்ம உடனே ஜனங்களுக்கு சொல்லணும், ராஜாவுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, போய் சொல்றாங்க. அதே மாதிரி பெருத்த ஆசீர்வாதத்தை ஒரு கஷ்ட நேரத்தில், பசியும் பட்டினியும் பஞ்சமும் கொடிய நேரத்தில் அவங்களுக்கு அனுகூலமான வாசலை தேவன் என்ன பண்ணாராம், ஒரு இரைச்சலை கொண்டு அவர் அற்புதமாய் அவர் ஆசீர்வதித்தாராம். ஹல்லேலூயா. அது போல தான் நீங்கள் பார்க்குற எவ்விடத்துல உங்களுக்கு நன்மை வராத மாதிரி தெரியும், கஷ்டங்களும் அனுபவித்துக்கிற மாதிரி இருக்கும், கண்ணீரோடு இருக்குமே, எப்பொழுது என் சூழ்நிலை மாறும், நான் எப்பொழுது சந்தோஷமாக இருப்பேன், நான் கர்த்தரை தானே ஏற்றுக்கொண்டேன், இன்னும் எனக்கு பாடு, இன்னும் உபத்திரம் என்று நீங்கள் இருப்பீர்களானால் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு அனுகூலமான வாசலின் கதவுகளை நான் உங்களுக்கு திறப்பேன் என்று. ஹல்லேலூயா. உங்கள் குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கி, வறட்சி எல்லாம் செழிப்பாக்கி, ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்கள் தலையை உயர்த்துவா. அதற்கு முன்பாக நீங்கள் என்ன செய்ய வேண்டுமானால், உங்களுக்கு அனுகூலமான வாசலை தேவன் திறக்க வேண்டுமானால், நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபத்திலே நீங்கள் தரித்திருக்கும் பொழுது அந்த அனுகூலமான ஆசீர்வாதங்களையும் பெற்று நாம் கர்த்தருக்காக ஹல்லேலூயா வாழ்ந்து சுகித்து நாம் வாழ்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.